virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவில் உள்ள கூரத்தாழ்வான் திருநட்சத்திரத்தை முன்னிட்டு வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் அருகே உள்ள கூரம் என்னும் ஊரில் பிறந்தவர் கூரத்தாழ்வான் ஆவார். இவர் காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாளிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். பெருமாளிடம் கொண்ட ஆழ்ந்த பக்தியின் காரணமாக பெரும் செல்வந்தரான கூரத்தாழ்வான் தான் எந்த நிலையிலும் எம்பெருமானின் சொத்துக்களை விட மிக அதிக சொத்துக்கள் உள்ளவன் என்ற நிலை இருக்கக்கூடாது என்று எண்ணி தன் சொத்துக்கள் அத்தனையும் மற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு துறவரம் பூண்டார். ராமானுஜரின் மீது பக்தி கொண்டு அவரின் முக்கியமான சீடரானார். ஒரு சமயம் கூரத்தாழ்வான் ராமானுஜரை காப்பாற்ற அவர் வேடத்தில் குலோத்துங்கன் சோழனை சந்தித்து வாதிட்டார். அச்சமயம் அரசன் கூரத்தாழ்வான் கண்களை விழுங்க ஊழியர்களுக்கு உத்தரவிட்டார். ஆனால் ஆழ்வானோ அதற்கு சற்றும் இடம் கொடுக்காமல் தன் கண்களை தானே பிடுங்கிக் கொண்டார். இது போன்ற பல சிறப்புகளுடைய கூரத்தாழ்வானின் திருநட்சத்திரமான இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள கூரத்தாழ்வான் சன்னதியில் கூரத்தாழ்வானுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
டேய், ஏதாவது துளசி ஏதாவது புஷ்பம் இருக்கா?